கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த புதிய நாளை காண செய்த கர்த்தருக்கு நன்றி பலிகளை நாம் ஏறெடுப்போம். இந்த நாளிலே கூட சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வேத பகுதியை நான் வாசிக்க கர்த்தருக்குள்ளே ஆசைப்படுகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பதாவது சங்கீதம், அதனுடைய ஒன்று இரண்டு மூன்று ஆகிய வசனங்கள். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஆமென். மிக ஆசீர்வாதமான வேத வார்த்தைகள். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வசனங்களை அல்லது இந்த வார்த்தைகளை அவர் எழுத வேண்டுமென்றால் கர்த்தர் மேல் இருந்த அந்த நம்பிக்கை, விசுவாசம், கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம் என்கிறதான அந்த ஒரு பெரிய விசுவாசமும் நம்பிக்கையும் அவரிடத்தில் இருந்தபடியினால அவர் இந்த வார்த்தைகளை அறிக்கையிட்டு இந்த சங்கீதத்தை எழுதுகிறதை நம்மால் உணர முடிகிறது. அவருக்கு ஒன்று நன்றாக தெரியும், எனக்கு ஒத்தாசை வேற எந்த இடத்திலும் இருந்து வராது, கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரம்தான். எத்தனை காலங்கள் காத்திருந்தாலும் ஒரு தேவ பிள்ளைக்கு ஒத்தாசை கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரம்தான் வரும். ஆமென், ஹல்லேலூயா. ஆகவே தான் அவர் கர்த்தருக்காக காத்திருக்கிறார், பொறுமையோடு காத்திருக்கிறார். காத்திருப்பது வேறு, பொறுமையோடு காத்திருப்பது வேறு. ஆமென். ஒரு சில காரியங்கள் டிலே ஆகும்போது நாம் பொறுமையை இழந்து மாற்று வழிகளை நாம் யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம், அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறோம். ஆனால் இங்கே தாவீது அப்படி அல்ல. கர்த்தருக்காக அவர் பொறுமையோடு காத்திருந்ததாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. ஏன் பொறுமையோட ஒரு தேவ மனுஷன் கர்த்தருக்காக காத்திருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா, தாவீதுக்கு ஒன்று நன்றாக தெரியும், கர்த்தர் செயல்படுகிற நேரம் அவர் நமக்காக குறிக்கப்பட்ட ஒரு சமயம் என்று ஒன்று உண்டு. அதினதின் காலத்திலே எல்லாவற்றையும் கர்த்தர் நேர்த்தியாய் செய்வார் என்பது தாவீதுக்கு நன்றாக தெரியும். தனக்கு குறிக்கப்பட்ட ஒரு நேரம் ஒன்று கர்த்தருடைய கரத்தில் உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. அந்த நேரம் வரையிலும் கர்த்தர் ஒரு மனிதனை காத்திருக்க வைப்பார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் அவர் நினைத்திருக்கிற அந்த நேரம், அந்த சமயம், அந்த காலம் வருகிறது வரையிலும் அவர் பொறுமையோடு காத்திருந்தார் என்று பார்க்கிறோம். ஆமென். இப்போ ஒரு தேவ பிள்ளை நன்றாக அறிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம், நாம் எதிர்பார்க்கிற நேரம், நாம் விரும்புகிற நேரத்தில் அது நடக்கும் என்பது அல்ல. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் விரும்புகிற நேரம், கர்த்தர் ஒரு தெய்வ பிள்ளைக்கு எந்த நேரத்தில் எந்த ஆசீர்வாதம், எந்த நன்மை தர வேண்டும் என்று அவர் விரும்புகிறாரோ அந்த நேரம் வரையிலும் நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். இங்கே தாவீது காத்திருந்தார். காத்திருந்த தாவீதுக்கு கீழே வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு விதமான காரியங்களை நாம் அங்கே பார்க்க முடியும். கர்த்தர் தாவீதுக்கு பொறுமையோடு காத்திருந்த தாவீதின் பக்கமாய் கர்த்தர் சாய்கிறார். ஆமென். யாராவது கொஞ்சம் தூரத்திலிருந்து ஒரு சத்தம் நமக்கு கேட்கணும்னா அந்த சத்தத்திற்கு நேராக நம்முடைய செவியை, நம்முடைய சிந்தனைகளை நம்ம என்ன செய்வோம், திருப்புவோம். யாருடைய சத்தம் இது, யார் கூப்பிடுகிறது? அது ஒருவேளை ஃபஸ்ட் டைம் நமக்கு புரியாது. சத்தங்கள் கேட்க கேட்க அந்த சத்தம் நமக்கு பழகின சத்தமாக இருந்தால் நாம் அதை புரிந்து கொள்வோம். என்ன நபர் நம்ம கூப்பிடுறாங்க, இல்லை நம்ம பிள்ளைகள் நம்மளை கூப்பிடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு நன்றாக தெரியும். அதே மாதிரி தான் இங்கே காத்திருந்த தாவீதினுடைய சத்தம், காத்திருந்து கூப்பிட்ட ஒரு தெய்வ மனிதனுடைய சத்தத்தை கர்த்தர் நன்கு அறிந்திருந்தார். முதலாவதாக அப்படி காத்திருந்த ஒரு மனுஷனுக்கு நேராக கர்த்தர் தம்முடைய செவியை சாய்க்கிறதாக நாம் பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருக்கிறீங்கன்னா ஹல்லேலூயா, கர்த்தர் உங்கள் பக்கம் தம்முடைய செவியை சாய்க்கிற ஒரு நேரம் உண்டு. அதுவரையிலும் பொறுமையோடு ஒரு தெய்வ பிள்ளை காத்திருக்க வேண்டும். இந்த இடத்துல இந்த மூன்று வசனங்களுக்குள்ளாக ஏழு விதமான காரியங்களை நாம் அங்கே பார்க்க முடியும். ஏழு விதமான காரியங்களை கர்த்தர் ஒரு தெய்வ மனுஷனுக்காக செய்கிறார் என்றால், இந்த வசனத்தை கேட்கிற தெய்வ பிள்ளைகளை நீங்களும் ஒரு சில காரியங்களுக்காக காத்திருப்பீங்கன்னா ஹல்லேலூயா, கர்த்தர் குறித்த நேரம் வரையிலும் பொறுமையோடு காத்திருங்க. அந்த நேரங்களில் பல விதங்களில் ஒரு நெகட்டிவ் கன்ஃபியூஷன்ஸ் நம்ம வாழ்க்கையில் சத்துருவானவன் விதைத்து கொண்டே இருப்பான். இது இனி நடக்காது, இது முடியாது, இது செய்ய முடியாது, இது கிடைக்காது, இப்படி பல காரியங்களை சத்துரு விதைப்பான். அந்த நேரங்களில் சோர்ந்து போகாதபடிக்கு நம்முடைய ஃபோக்கஸ் எல்லாம் கிறிஸ்துவின் மேல் இருக்க வேண்டும் என்று ஆவியானவர் இந்த காலை வேளையிலே நம்மோடு கூட பேசுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. முதலாவதாக கர்த்தர் நமது பக்கம் சாய்வார். ஆமென், ஹல்லேலூயா. அது எவ்வளவு மிக ஆசீர்வாதமான ஒரு காரியம். இரண்டாவதாக நமது கூப்பிடுதலின் சத்தத்தை அவர் கேட்பார். ஆமென், ஹல்லேலூயா. பொறுமையோட காத்திருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் நம் பக்கம் சாய்வார். அதற்கான ஒரு நேரம் அவர் வைத்திருக்கிறார். அதுவரையிலும் நாம் காத்திருக்க வேண்டும். இரண்டாவதாக நமது கூப்பிடுதலின் சத்தத்தை அல்லது ஜெபத்தை அல்லது விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பார் கேட்பார். ஆமென். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா பயங்கரமான குழி உளையான சேற்றிலுமிருந்து அவர் தூக்கி எடுப்பார். ஆமென். ஏதோ ஒரு பயங்கரமான குழி, ஒரு உளையான சேற்றில் சிக்கி இருக்கிறீங்களா? பாவமாக இருக்கலாம், அக்கிரமமாக இருக்கலாம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத கிரியைகளாக இருக்கலாம், சுபாவங்களாக இருக்கலாம், எதுவோ ஒன்றில் சிக்கி இருக்கிறீங்கன்னா ஹல்லேலூயா, கர்த்தர் அதிலிருந்து உங்களை தூக்கி எடுப்பார். ஆமென், ஹல்லேலூயா. நான்காவதாக பார்த்தீங்கன்னா நமது கால்களை கன்மலையின் மேல் நிறுத்துகிற தேவன். ஆமென். ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா நமது அடிகளை உறுதிப்படுத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. காலு பலமாக நின்னா தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், நடக்க முடியும். கால் பலவீனப்பட்டு போனால் நடக்க முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. அதுதான் கால்களை கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேலே அவர் என்ன செய்வார், நிறுத்தி அடிகளை உறுதிப்படுத்துவாராம். ஒவ்வொரு அடிகளை ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கர்த்தர் நம்மை உறுதிப்படுத்துவார். நம்ம எங்கே பயணிக்கணுமோ, எதை செய்யணுமோ, ஹல்லேலூயா, எந்த பாதையில் போக வேண்டுமோ, ஹல்லேலூயா, எதையெல்லாம் நீங்கள் விரும்பி தேவ சமூகத்திலே பொறுமையோடு காத்திருக்கிறீங்களோ அந்த காரியத்திற்காக இந்த காலை வேளையில் ஹல்லேலூயா கர்த்தர் உங்கள் அடிகளை உறுதிப்படுத்துவார். இந்த வழியாக போ, இந்த பாதையில் போ, இப்படி செய், இந்த விஷயத்தை இந்த விதத்தில் செய், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். ஆமென், ஹல்லேலூயா. அடிகளை உறுதிப்படுத்தி ஆறாவதாக பார்த்தீங்கன்னா புது பாட்டை அவர் நமது வாயிலே தருவார். ஆமென். புது பாட்டை வாயிலே தருவார் என்று சொல்லும்போது காத்திருந்த தெய்வ பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை தந்து கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக, கர்த்தரை துதிக்கும்படியான ஒரு நல்ல பாக்கியத்தை, ஒரு நல்ல சமயத்தை அவர் வைத்திருக்கிறார். ஆமென். இப்பேற்பட்ட காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்யும் போது, ஆமென், நம் பக்கம் அவர் சாய்ந்து நம்முடைய கூப்பிடுதலை அவர் கேட்டு நாம் என்னென்ன சேற்றில் அமிழ்ந்திருக்கிறோமோ, என்னென்ன காரியங்களில் துவண்டு போயிருக்கிறோமோ, ஒருவேளை பாவமாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு தேவையாக இருக்கலாம், ஒரு வேலை விஷயமாக இருக்கலாம், ஒரு திருமண விஷயமாக இருக்கலாம், ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக இருக்கலாம், ஹல்லேலூயா, ஒரு வீடு வாங்க, ஒரு வாகனம் வாங்க, எந்த தேவையாக இருக்கலாம், இல்லை ஊழியத்தில் பல தேவைகள் இருக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. அதற்காக நம்ம கலங்கி போய் இருக்கிற அந்த நேரத்தில் கர்த்தர் அதிலிருந்து தூக்கி எடுக்கிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. பயங்கரமான குழி. ஆமென், ஹல்லேலூயா. பயங்கரமான குழி என்று சொல்லும்போது மிக ஆழமான ஒரு பகுதி. ஆமென், ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் இன்னும் சொல்லுவார், நான் ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆமென். ஆழம் என்று சொல்லும்போது யாராலும் உதவ முடியாத ஒரு சூழ்நிலையை குறிக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. எந்த மனுஷனும் உதவ முடியாது. இவ்வளவு பெரிய தேவை இருக்கிறது, ஹல்லேலூயா, இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கிறது, இவ்வளவு பெரிய போராட்டம் இருக்கிறது, கலங்கி நிற்கிறீங்களா? அதிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி எடுப்பார். ஆமென். பொறுமையோடு காத்திருங்க. இதுவரை காத்திருந்ததல்ல, டிலே ஆகிறது என்று மாற்று வழியை தெரிந்தெடுக்க வேண்டாம் தேவ பிள்ளைகளை. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நேரம் தேவ சமூகத்தில் காத்திருங்க. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் தூக்கி எடுப்பார். ஆமென். கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் உங்கள் கால்களை நிறுத்துவார். ஆமென். தைரியமாக இருங்க என்று சொல்லி கர்த்தர் தைரியப்படுத்தி உங்கள் நடைகளை அவர் என்ன செய்வார்? உறுதிப்படுத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. எந்த காரியம் உறுதி இல்லாமல் இருக்கிறதோ அந்த காரியத்தை செய்யும்படியாக கர்த்தர் ஒரு உறுதியை தருவார். இதை செய், இதை இப்படி செய், இந்த காரியத்தை நீங்கள் செய்தால் இதில் நன்மை உண்டு, இதில் ஆசீர்வாதம் உண்டு, இந்த பாதையில் போனால் விடுதலை உண்டு, இதை நீங்கள் தைரியமாக செய்யலாம் என்று கர்த்தர் ஒரு உறுதியை உங்கள் வாழ்க்கையிலே தருவார். ஆமென், ஹல்லேலூயா. அதை தந்து அவரை துதிக்கும்படியான உங்கள் நாவை ஹல்லேலூயா கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக உங்கள் வாழ்க்கை மாறும். ஆமென், ஹல்லேலூயா. இந்த காரியங்களெல்லாம் வாழ்க்கையில் ஒன்று சேர நடக்கும்போது நாமாகவே கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்துவோம், கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அவரை துதிக்கும் புது பாடலை வாயிலே தருவார். இதை பார்த்து ஏழாவதாக மிக முக்கியமானதாக ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, அநேகர் அதை கண்டு, ஆமென், ஹல்லேலூயா. அந்த மூன்றாவது வசனம், நாற்பதாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தின கடைசி பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஆமென். இதுவரை இவன் எழும்ப மாட்டான், இவ்வளவுதான், இவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காது, பார்க்க முடியாது, இந்த கடன் பிரச்சனையிலேருந்து இவன் மீண்டு வரமாட்டான், இனி இந்த பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைக்காது, ஒரு திருமணம் நடக்காது, ஒரு குழந்தை கிடைக்காது, இப்படி உலகம் ஒருவேளை உங்கள் மேலே ஒரு தீர்ப்பை எழுதியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் கர்த்தருக்காக காத்திருக்கிறீங்க பார்த்தீங்களா? ஹல்லேலூயா. ஊழிய பாதையில் கூட தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, ஒருவேளை பல சோதனைகள் பல போராட்டங்களில் சூழ்ந்து அமிழ்ந்து இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, காத்திருக்கிறீங்க தானே? ஆமென். ஹல்லேலூயா. காத்திருக்கிற தேவ பிள்ளையை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் இந்த ஆறு விதமான காரியங்களை செய்யும் போது ஏழாவதாக அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஆமென். உங்களுக்கு கர்த்தர் செய்கிற ஆசீர்வாத நன்மைகளை பார்த்து, ஆமென், காத்திருந்த உங்களுக்கு காத்திருந்த காலங்கள் ஒரு இருண்ட காலமாக வேதனையான காலமாக இருந்தால் கூட, ஆமென், ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் நன்மைகளை தந்து வழிகளை திறக்கும் போது, ஹல்லேலூயா, அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்களை கர்த்தர் திறக்கும் போது, ஊழியத்தின் பாதையிலே கர்த்தர் மேன்மையாக வைக்கும் போது, ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களை பயன்படுத்தும் போது, ஹல்லேலூயா, ஒரு விலையேறப்பெற்ற பாத்திரமாக கர்த்தர் பயன்படுத்துகிறதை அநேகர் காணும்படி கர்த்தர் செய்வார். காண்கிறது மாத்திரமல்ல, அப்பேற்பட்ட ஜனங்கள் உங்கள் ஆசீர்வாதத்தை பார்த்து, ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறதான நன்மைகளை பார்த்து, ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறதான விடுதலைகளை பார்த்து கர்த்தரை நம்பும்படி கர்த்தர் செய்வார். இதுதான் மிக மேன்மையான ஒரு ஆசீர்வாதம். இந்த காலை வேளையில் தெய்வ பிள்ளைகளை கர்த்தருக்காக பொறுமையோட காத்திருக்கிறீங்களா? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். சோர்ந்து போகாதுங்க. ஹல்லேலூயா. காத்திருக்கிறீங்கன்னா இன்னும் எவ்வளவு நாள் காத்திருக்கிறோம் என்பது அல்ல விஷயம், கர்த்தர் எப்போது நமக்கு செவி கொடுக்க போகிறார் என்பதுதான் விஷயம். ஆமென், ஹல்லேலூயா. அவர் நமக்கு பதில் தருகிறது வரையிலும் சோர்ந்து போகாமல் காத்திருங்க. தாவீதை போல பொறுமையோடு காத்திருங்க. கர்த்தர் நம்ம பக்கம் சாய்கிற ஒரு நேரம் வரும். ஆமென். சாய்கிற நேரம் வரும்போது நம்முடைய கூப்பிடுதலின் சத்தம் அவர் செவிகளில் ஏறிற்று என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல, நம்ம கூப்பிடுகிற சத்தம் ஏதோ ஒரு மூலையில இருந்து யாருக்கும் தெரியாமல், ஹல்லேலூயா, ராக்காலங்களில் கூப்பிடுறீங்களா? தேவ சமூகத்தில் போய் ஆலயத்தில் போய் அழுது அன்னாளை போல புலம்பி கூப்பிடுறீங்களா? இந்த சத்தங்கள் எல்லாம் கர்த்தருடைய செவிகளில் ஏறுகிற ஒரு நேரம் உண்டு. அது வரையிலும் பொறுமையோடு காத்திருங்க. ஆமென், ஹல்லேலூயா. பகைக்கிறாங்களா, ஏளனப்படுத்துகிறாங்களா? ஹல்லேலூயா. அதே மனுஷங்க மத்தியில் அவர்கள் உங்களுக்கு கர்த்தர் தருகிற நன்மை ஆசீர்வாதத்தை கண்டு ஹல்லேலூயா பயந்து கர்த்தரை நம்புவார்கள். இப்படி ஒரு தெய்வம் இருக்கிறார், இந்த தெய்வத்தை நானும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அநேகர் அநேகர் ஆமென் ஊழிய ஸ்தானத்தில் இருக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்யும் போது, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தின் பாதைகளை திறக்கும் போது, ஹல்லேலூயா, சுற்றிலும் இருக்கிற அநேக ஜனங்கள் அதை கண்டு ஹல்லேலூயா கர்த்தரை நம்பி ஹல்லேலூயா உங்கள் ஊழியத்திலே வருவாங்க என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்னும் ஒரே ஒரு வசனத்தை கூட சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினாறாவது சங்கீதம் ஒன்று ரெண்டில் பார்த்தீங்கன்னா, கர்த்தரின் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன். அவர் தமது செவியை எனக்கு சாய்த்தபடியினால் நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்ளுவேன். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு தெய்வ பிள்ளையின் பக்கமாக கர்த்தர் சாயும் போது, ஆமேன், கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கும் போது அவர் தமது செவியை சாய்த்தபடியே நான் உயிரோடு இருக்கும் அளவும், நான் மரிக்கிறது வரையிலும், என்னுடைய கடைசி மூச்சு வரையிலும் நான் கர்த்தரை தொழுது கொள்ளுவேன். இதுதான் ஒரு தேவ பிள்ளை ஹல்லேலூயா கர்த்தருக்கு செய்ய வேண்டிய நன்றி கடமை. ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் பக்கம் சாய்ந்து உங்கள் கூப்பிடுதலை கேட்டு உங்களை ஆசீர்வதிக்கும் போது, ஆமேன், ஹல்லேலூயா, நான் உயிரோடு இருக்க மட்டும் என் தேவனை பாடுவேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. அவர் என் தன்னுடைய செவியை எனக்கு சாய்த்தபடியா நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்ளுவேன் என்று ஹல்லேலூயா ஒரு தீர்மானம் எடுக்க எத்தனை பேர் இந்த காலை வேளையில் தயாராக இருக்கிறீங்க? விசுவாசத்தோடு காத்திருக்கிற பிள்ளைகளை சோர்ந்து போகாமல் காத்திருங்க. இந்த நாட்களிலே கர்த்தர் உங்கள் பக்கம் சாய்கிற நாட்களாக இருக்கட்டும். இந்த காலை வேளையிலே விசுவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. சங்கீதக்காரனாகிய தாவீதோடு சேர்ந்து ஆண்டவரே, நாங்களும் பொறுமையோடு உங்கள் சமூகத்தில் அநேக காரியங்களுக்காக காத்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் சீக்கிரமாக எங்கள் பக்கம் நீர் சாய்ந்து ஆண்டவரே எங்கள் கூப்பிடுதலை கேட்கப் போகிற கிருபைக்காய் நன்றி அப்பா. இதை கேட்கிற பிள்ளைகள் அநேகர் அநேக தேவைகளுக்காக காத்திருக்கிறாங்க ஆண்டவரே. இந்த நாட்களிலே காத்திருக்கிற நேரங்களிலே சோர்ந்து போகாதபடி, தளர்ந்து போகாதபடிக்கு கர்த்தருடைய நேரத்திற்காக வேலைக்காக காத்திருந்து பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் கிருபையை கொடுப்பீராக. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கேட்கிற உள்ளங்கள் பலனடையட்டும் அப்பா. உம்முடைய வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களிலும் கிரியை செய்யட்டும் தகப்பனே. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.